1 ராஜாக்களின் புஸ்தகத்திலே 19வது அதிகாரத்தில் 4வது வசனத்தை நாம் வாசிப்போம். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். பிரியமானவர்களே, நாம் எலியாவை குறித்து இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். திஸ்பியனாகிய எலியா, கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா, அவருடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக எப்படிப்பட்டது, அவர் எவ்வளவு ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி, அவர் எவ்வளவு வல்லமையான ஒரு தேவ மனிதன். அந்த தேவ மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்த சோர்வை தான் இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த எலியா தன் வாழ்க்கையிலே வனாந்திரத்திலே பிரயாணம் போய் ஒரு சூரை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னான். வனாந்திரத்திலே அவன் பிரயாணம் போனான். இதற்கு முன்பாக அவன் ஏன் இந்த சோர்வுக்குள்ளே போனான் என்று நாம் வாசிக்கும் போது, யோசபேல் என்கிற ஒரு ஸ்திரீ நிமித்தமாக தன் பிராணனை காப்பதற்காக அவர் யோசபேலின் கைக்கு தப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வனாந்திரத்துக்கு ஓடி போனார். அந்த வனாந்திரத்துக்கு ஓடி போகும்போது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டார். பெயெர்செபா என்றால் பிரியமானவர்களே, உடன்படிக்கையின் இடம். ஒருவேளை எலியா பெயெர்செபாவிலே இருந்திருந்தாலும் பரவாயில்லை, அவன் பெயெர்செபாவை விட்டு வனாந்திரத்துக்கு புறப்பட்டு போனான். எலியா என்கிற ஒரு தேவ மனிதன் யார் என்று வேதம் சொல்கிறது. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்திலே இந்த எலியா யார் என்றால், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த சூரை செடியின் கீழே சோர்ந்து போய் படுத்துக் கொண்டிருந்த எலியா தான் ஒரு நாள் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். பிரியமானவர்களே, எவ்வளவு நாள் பனியும் மழையும் பெய்யாதிருந்தது தெரியுமா? ஏறக்குறைய 3 வருடமும் 6 மாதமும் பனியும் மழையும் அந்த தேசத்தின் மீது பெய்யாதபடி எலியாவின் வார்த்தை, கர்த்தருடைய சொல், எலியாவின் வார்த்தை அந்த மழையை அடைத்து போட்டது. ஆகாப் என்கிற ராஜாவை நோக்கி வல்லமையாய் ஒரு தீர்க்கதரிசனம் உரைக்கிற ஒரு தேவ மனிதன். ஆனால் அந்த இடத்திலிருந்து எலியா கடந்து போய் கர்த்தருடைய வார்த்தையின்படி கேரீத் ஆற்றங்கரையிலே ஒளிந்து கொண்டிருந்த போது, கேரீத் ஆற்றங்கரையிலே இருந்தபோது விடியற் காலத்திலும் சாயங்கால காகங்கள் அப்பத்தையும் இறைச்சியும் கொண்டு வந்தது. கேரீத் ஆற்றங்கரையிலே தண்ணி வற்றி போன பின்பு இந்த சாரிபாத் ஊரிலே ஒரு விதவை இருந்தார். எலியா அங்கே போன போது அந்த மகள் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார், விறகு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார். கடைசியாக இருக்கிற மாவையும் எண்ணெயையும் நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு செத்து போக போகிறோம், இதுக்கு பிறகு எங்கள் வீட்டிலே ஒன்றும் இல்லை என்று அவள் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறார். எலியா அந்த மகளிடத்தில் வருகிறார். அந்த மகளிடத்தில் சொல்றாரு, முதல்ல எனக்கு ஒரு அடையை, சிறிய அடையை பண்ணி கொண்டு வா என்று சொல்றார். அந்த மகள் எங்க கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு என்று சொல்றார். இல்ல எலியா, முதல்ல நீ என்னிடத்துல கொண்டு வா, கர்த்தர் தேசத்தின் மீது மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் உன் வீட்டிலே எண்ணெயும் மாவும் குறைவதில்லை என்று கர்த்தருடைய நாமத்திலே தீர்க்க தரிசனம் சொல்கிற எலியா. அடுத்ததாக எலியா அந்த மகளுடைய வீட்டிலே ஒரு மரணம் சந்திக்கிறது. அவருடைய பிள்ளை மரித்து போகிறான். எலியா அந்த பிள்ளையை உயிரோடு கொண்டு வருகிறான். எலியா எப்போதெல்லாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறானோ அப்போதெல்லாம் தேவன் உடனடியாக எலியாவுக்கு பதில் தருகிறார். எலியா யார் என்றால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவன். அவன் மனிதர்களுக்கு முன்பாக நிற்கிறவன் அல்ல, அவன் உலகத்தின் முன்பாக நிற்கிறவன் அல்ல, அவன் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு தேவ மனிதன். அவன் மனுஷனோடு சமரசம் செய்து கொள்ளாத ஒரு தேவ மனிதன். பிரியமானவர்களே, யார் தேவனோடு நிற்கிறவர்கள் என்று அடையாளம் தெரியுமா? பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, ஒரு மனுஷன் தேவனோடு நிற்கிறவன் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? அவன் எந்த மனிதனோடும் சமரசம் செய்து கொள்ளவே மாட்டான். இந்த உலகத்திலே நாம் எப்போதும் நிற்க வேண்டிய, எப்போதும் அடைக்கலம் தேட வேண்டிய ஒரு இடம் உள்ளது. அதுதான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாய் நிற்பது. ஆனால் எலியா இப்போது ஒரு சூரை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணுகிறான். நான் உன்னை வைத்த இடம் எனக்கு முன்பாக நிற்கும்படியாக நான் உன்னை வைத்தேன். ஆனால் நீ எங்க இருக்கிற? இங்க உனக்கு என்ன காரியம்பா? இங்க உனக்கு என்ன விஷயம் மகளே? இங்க உனக்கு என்ன விஷயம் மகனே? நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? நீ ஏன் இப்படிப்பட்ட நிலைக்கு போகிறாய்? உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் அல்லவா என்பதை நினைவு கூற மாட்டாயா? உன்னை அழைத்தவர் சர்வ வல்லவர் என்பதை நினைவு கூற மாட்டாயா? உன்னை அழைத்தவர் மோசேயையும் ஆபிரகாமையும் அழைத்தவர் என்பதை நினைவு கூற மாட்டாயா? உன் தேவன் யார் என்பதை நினைவு கூற மாட்டாயா? ஒரு சூரை செடியின் கீழே இருக்கிறான். அவன் பெயெர்செபாவிலே இருந்து விட்டால் நலமாய் இருந்திருக்கும். கர்த்தருடைய உடன்படிக்கை என்கிற இடத்திலே இருந்து விட்டால் நலமாய் இருந்திருக்கும். பெயெர்செபாவை தாண்டி அவன் வனாந்தரத்துக்கு ஓடுகிறான். என்னை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் வரும்போது தேவன் உனக்கு வைக்கிற இடத்தை விட்டு நீ வனாந்தரத்துக்கு ஓடி போக எத்தனிக்காதே. உன் வாழ்க்கையிலே சோர்வுகள் வரும்போது, அவிசுவாசத்திற்கு வரும்போது உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்பதை நினைவு கூர்ந்து அவரிடத்தில் திரும்புவாயாக. சூரை செடியின் கீழே படுப்பதற்கு கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. சூரை செடியின் கீழ் போய் தஞ்சம் புகுவதற்கு கர்த்தர் உன்னை அழைக்கவில்லை. அவருக்கு முன்பாக நிற்கவே தேவன் உன்னை அழைத்தார். 9வது வசனத்தில் கர்த்தர் கேட்கிறார், நன்றாய் கவனிங்கள். 19:9 அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், எலியாவே, இங்கு உனக்கு என்ன காரியம் என்றார். ஆம் பிரியமானவர்களே, யார் இந்த எலியா? தேவனாலே அற்புதங்களும் அடையாளங்களும் செய்தவர், இஸ்ரவேலிலே மிகப்பெரிய தீர்க்கதரிசி. கர்த்தருடைய காது எலியாவின் வாயின் அருகே இருந்தது. தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியம் காட்டினவன், கர்த்தருக்கென்று தன் ஜீவனை பணயம் வைத்து நிற்கக்கூடிய ஒரு தேவ மனுஷன். கர்த்தர் அவரை பார்த்து கேட்கிறார், எலியாவே, இப்போது உனக்கு இங்கு என்ன? நீ எங்கே வந்து நிற்கிறாய் தெரியுமா? நீ எங்கே வந்து நிற்கிறாய் தெரியுமா? உன் வாழ்க்கையில நீ எந்த இடத்துல நிற்கிறாய் தெரியுமா? நான் உன்னை எதற்காக அழைத்தேன்? ஏன் உன்னை பரிசுத்தப்படுத்தினேன்? ஏன் உன்னை அபிஷேகித்தேன்? ஏன் உன்னை தாயின் கர்ப்பத்திலிருந்து பிரித்தெடுத்தேன்? இப்போது நீ நிற்கிற இடத்திலே கர்த்தர் உன்னை பார்த்து கேட்கிறார், இங்கு உனக்கு என்ன காரியம்? கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வரும்போது எலியாவுக்கு தேவன் சொல்கிறார் மீண்டும், அவன் எப்போது போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
சோர்ந்து போகும்போது யாரெல்லாம் இந்த வார்த்தையை சொல்றீங்க? நான் உயிரோடு இருப்பது நல்லதே அல்ல, நான் உயிரோடு இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லை. சோர்ந்து போகும்போது, அவிசுவாசத்தின் வழியிலே போகும்போது, உன் குடும்ப சூழ்நிலை சரியில்லாத போது, உன் பிள்ளைகள் உனக்கு கீழ்ப்படியாத போது, உன் கணவன் கர்த்தருக்கு விரோதமாய் நடக்கும்போது, உன் மனைவி உனக்கு பிரியமில்லாமல் கர்த்தருக்கு விரோதமாய் நடக்கும்போது, குடும்ப சூழ்நிலைகள் பெருங்காற்றும் புயல் காற்றும் உன் வாழ்க்கையிலே வீசும்போது, தலைக்கு மீது வெள்ளம் வரும்போது, எல்லார் மனதிலும் எழும்புகிற குரல், போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் என்பதுதான். பிரியமானவர்களே, ஆனால் எலியா எப்போது இந்த வார்த்தையை சொன்னார் தெரியுமா? நாம் ஆராதனை செய்கிற தேவன் யார் என்பதை மறந்ததினாலே தான் இதை சொன்னார். ஆனால் உங்களுடைய மன கஷ்டத்தின் வேளையிலே சூரை செடி அடைக்கலமாய் தேடி ஓடுவாயானால், மனிதர்களை அடைக்கலமாய் தேடி ஓடுவாயானால், தேவனை விட்டுவிட்டு நீ உன்னுடைய இஷ்டப்படியே நீ வனாந்திரத்துக்கும் நீ சூரை செடியின் அடியிலும் நீ போவாயானால், ஆண்டவரை பார்த்து நான் சாக வேண்டும் என்று கூறி போதும் கர்த்தாவே என்று சொல்லுவாயானால், எலியா இந்த வார்த்தையை சொன்ன பின்பு தேவன் எலியாவை மீண்டுமாய் பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை எலியா சொல்லிவிட்ட உடனே தேவன் அவரை எலிசாவை அபிஷேகம் பண்ணும்படி சொல்லி, பிரியமானவர்களே, யோர்தானை ரெண்டாக பின்னிட்டு போகபடியாய் எலியா முறுக்கி அதை அடிக்கும்போது யோர்தான் ரெண்டாக பிரிந்து போனது. எலியா இப்போது தான் யார் என்பதை உணர்ந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட நிலைகள் வரும்போது, சோர்ந்து போய் நான் செத்தால் நலமாயிருக்கும் என்று நீ எண்ணும் போது, இதற்கு மேல என்னோட வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை என்று நீ நினைக்கும் போது, போதும் கர்த்தாவே என்று நீ சொல்லும் போது, பிரியமானவர்களே, தேவன் உன்னை பயன்படுத்த சித்தமாகவே இருக்கிறார். தேவன் உன்னை பயன்படுத்த சித்தமாகவே இருக்கிறார். தேவன் நொறுங்குண்டு நறுங்குண்டதுமான ஆவியை நோக்கி பார்க்கிறவர். ஆண்டவரே, என்னால முடியல, இதுக்கு மேல் என்னால முடியல, போதும் என்று நீ சொல்லுவாயானால், ஆனால் உன்னை அழைத்த தேவன் உன்னை பலப்படுத்துகிறவராக, உன்னை நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறவராக இருக்கிறார். தேவன் உன்னை பயன்படுத்துவார்.